வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். வரக்கூடிய பிப்ரவரி 13 வேதாரண்யம் ராமேஸ்வரம் பகுதிக்கு மட்டும் எதிர்பார்த்த தூறல் மழை சற்று உள்ளே டெல்டாவிலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் 13ஆம் தேதி. அதற்கு அடுத்த மழை தீவிர நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம். குறைந்தபட்சம் தீவிர தாழ்வு பகுதி என்ற நிலையில் இருக்கும் என்று ஏற்கனவே நீண்ட காலமாகவே அறிவித்து வருகிறோம். வழக்கத்திற்கு மாறான பிப்ரவரி இறுதி வார நிகழ்வு என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அறுவடை விவசாயிகள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறியாத புரியாத இந்த தகவல் தெரியாத விவசாயிகளுக்கும் அறிவித்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இறுதி வரை இந்த அறிக்கையை விரிவாக கேளுங்கள், விளக்கமாக. அதாவது அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும் என்று சொல்லி இருந்தோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருகின்ற நிலையில வரக்கூடிய 13ஆம் தேதி இன்றைக்கே காற்று சுழற்சி சுமத்ரா தீவை விட்டு விலகி கிழக்கு நோக்கி ஒன்று வந்திருக்கு, மேற்கு நோக்கி ஒன்று வந்திருக்கிறது. இது இலங்கைக்கு தெற்கு புறம் வரைக்கும் முன்னேறி வரக்கூடிய 12ஆம் தேதி இலங்கைக்கும் 13ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடல் ஓரத்திற்கு, குறிப்பாக டெல்டா, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலே வரக்கூடிய 13ஆம் தேதி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை ஒரு சில இடங்கள்ல கொடுக்கும். ஓரிரு இடங்கள்ல லேசான மழைப்பொழிவையும் கொடுக்கலாம். அது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு தெரிகிறது. இந்த 13ஆம் தேதி மழை அறுவடை விவசாயிகளுக்கான ஒரு முன் எச்சரிக்கையை தவிர மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை அறிவிப்பு அல்ல. நனைக்கும் மழை, லேசான மழை மற்றும் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழைப்பொழிவு இருக்கலாம் என்கின்ற தகவலை தெரிவித்து அறுவடை பணிகளை அந்த நாளிலே வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தற்பொழுது பனிப்பொழிவும் குளிர் வானிலையும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் மூடுபனி கூடுதலாக இருந்தது. நேற்றைக்கு மூடுபனி குறைந்து குளிர் வானிலை நிலவுகிறது. இன்றைக்கும் குளிர் வானிலை தான். காரணம் என்னவென்றால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி வட இந்திய குளிரலையை ஈர்க்கிற காரணத்தினாலே வங்கக்கடல் மற்றும் இலங்கை வழியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குளிர்காற்று கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டின் தரையேறும் என்பதனால நாளை, அதாவது 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் குளிர் வானிலை நிலவும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் குளிர் வானிலை நிலவும். மதியம் கூட இதமான வெப்பநிலையும் குளிர்ந்த ஒரு சீதோஷ நிலையும் இருக்கும். 11ஆம் தேதியை விட 12ஆம் தேதி குளிர் கூடுதலாக இருக்கும். 13ஆம் தேதி கடலோரம் நனைக்கும், அதாவது மயிலாடுதுறைக்கு தெற்கே வடக்கே எல்லாம் குளிர் வானிலை நிலவும். லேசாக வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து கடற்காற்று உள்ளே நுழைந்து, அதாவது வடகிழக்கு காற்று, அதாவது இமயமலை காற்று வங்கக்கடலில் இறங்கி தரையேறும். அதன் காரணமாக குளிர் வானிலை நிலவும். 13ஆம் தேதி குறிப்பிட்ட அந்த கடலோர பகுதிகளில் மட்டும் நனைக்கலாம், தூறலாம், ஓரிரு இடங்கள்ல லேசாக பெய்யலாம். இதற்கு அடுத்த மழை 18ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வு அடுத்ததாக வலிமையாக தீவிரமடைந்து வரக்கூடிய நிகழ்வோட போய் இணைந்து வர இருக்கிறது. அதனால 18ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதியே முன்கூட்டியே நம்முடைய தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. அதாவது 20ஆம் தேதி குறைந்த அழுத்த காற்று சுழற்சி பரந்த வடிவத்திலே தெற்கு மத்திய வங்கக்கடலை மையமாக வைத்து, அதாவது அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இணையும் பொழுது 18ஆம் தேதி நிகழ்வு சுமத்ரா தீவு பக்கம் போகாமல் சுமத்ரா தீவிற்கு வரக்கூடிய வலிமையான நிகழ்வு 18ஆம் தேதியே தெற்கு மத்திய வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வோட வந்து இணைந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில அது தீவிரமடைந்து தென்மேற்கு வங்கக்கடல் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரியாக வானிலை அறிக்கையை சமர்ப்பித்து வருகிறோம். பல்வேறு மாதிரிகள் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், மியான்மர் நோக்கி போகும் என்று சுட்டி காட்டினாலும் அங்கே 25 டிகிரி இருக்கிறது. 26 டிகிரிக்கு கீழே சென்றால் நிகழ்வு செல்லாது என்கின்ற ஒரு அடிப்படை தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆகவே மியான்மர் பக்கமோ கொல்கத்தா மேற்கு வங்கம் பக்கமோ அந்த நிகழ்வு செல்லாது. அதிகபட்சமாக முன்னேறி அது பயணிக்கக்கூடிய இடம் தெற்கு ஆந்திர பிரதேசமாக இருக்கும். அதாவது அதிகபட்ச முன்னேற்றம் பெரும்பாலும் அது இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு மேற்கு நோக்கி செயலிழந்து நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வலிமையை பொறுத்து, அங்கிருந்து வரக்கூடிய தீவிரத்தன்மையை பொறுத்து, கடலிலேயே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்தால் கரை கடக்கும் பொழுது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக செயலிழக்கும். ஆக வெல் மார்க்டு லோ பிரஷரா தமிழ்நாட்டின் கரையை நெருங்கினால் அது தாழ்வு பகுதியாக செயலிழக்கும். எது எப்படியோ கரையை நெருங்கும் பொழுது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கீழ்நிலைக்குத்தான் செயலிழந்து பயணிக்கும். எது எப்படியோ 20ஆம் தேதி தொடங்கும் மழை 21ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல அப்படியே தொடங்கி 22ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 25ஆம் தேதியை மையமாக வைத்து மழை எதிர்பார்த்தாலும் இந்த நிகழ்வு 20ஆம் தேதியிலிருந்தே மழை வானிலையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்க. ஆக வரக்கூடிய 20ஆம் தேதி மேகமூட்ட வானிலையும் ஆங்காங்கே தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே தொடங்கக்கூடிய மழை 21ஆம் தேதி டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களிலும் வட உள்பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்கள்ல தான் மழை வானிலை தொடங்குமே தவிர எடுத்த எடுப்பிலேயே தீவிரமடையாது. அப்பொழுது நிகழ்வு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கும். அது தெற்கு மத்திய வங்கக்கடலில். ஆகவே தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை பகுதியை நெருங்க நெருங்க தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை தமிழ்நாட்டின் கரையை நெருங்க நெருங்க மழை பொழிவோட அளவு கூடும். படிப்படியாக அதோட தன் நிலையிலிருந்து செயலிழக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் அது மழை பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றாலும் இந்த நேரத்தில் நிறைய விவசாயிகள் அறுவடை பணியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பருவம் தப்பிய மழை என்பதனால விவசாயிகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இப்பொழுது இந்த மழை அமைய போகிறது. ஆகவே உங்களுடைய அனைத்து பணிகளையும் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மழையோட தீவிரத்தன்மை எப்படி இருக்கிறது, மழை நிகழ்வு எங்கே கடக்க இருக்கிறது, அது எங்கே இருகாற்று இணைவை ஏற்படுத்த போகிறது, எந்தெந்த மாவட்டங்கள் வழியாக அது செயலிழந்து பயணிக்கும், அல்லது குமரிக்கடல் அதாவது மன்னார் வளைகுடா வழியாகவா, தென் மாவட்டங்கள் வழியாகவா, அல்லது மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கியா, அல்லது வடகடலோரம் வழியாக கர்நாடக பகுதி வழியாக அது மேற்கு நோக்கியா, அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து தான் அமையும். சரியாக இன்னும் 10 நாட்கள் இருக்கிறது மழை தொடங்குவதற்கு. ஆக இந்த 10 நாட்களுக்குள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை முதிர்ந்திருந்தால் அதற்கு முன் அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை அந்த நாட்களிலே முதிராவிட்டால் கவலைப்பட வேண்டாம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். பதட்டமோ பீதியோ அடைய வேண்டாம். நிகழ்வோட தீவிரத்தன்மை அறிந்து அதற்கேற்ற செயல்படவும், வானிலை அறிந்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் வருவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம், தீவிர தாழ்வு பகுதியாக இருக்கலாம். இது குளிர்காலத்தில் வழக்கத்திற்கு மாறாக பிப்ரவரி இறுதியில இதுவரை என்னுடைய வானிலை அனுபவ காலத்திலே வந்தது கிடையாது. ஆனால் முதல் முறையாக வந்திருப்பதென்றால் நம்மையே அது சோதிக்க இருக்கிறது. அதாவது சோதிக்க இருக்கிறதுனா இதையே நம்முடைய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிப்ரவரி இறுதி நிகழ்வு தீவிரத்தன்மையை பொறுத்து தான் மார்ச்சில் எதிர்பார்க்கக்கூடிய 2 நிகழ்வு தீவிரத்தன்மையை அறிவிக்கலாம். ஆகவே இதை நாம் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மார்ச்சிலும் 2 நிகழ்வு இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். ஒன்று கண்டிப்பாக தீவிரமாக இருக்கலாம். பிப்ரவரி இறுதி நிகழ்வை பொறுத்து தான் மார்ச் தீவிரத்தன்மையை உறுதி செய்ய முடியும். ஆகவே கண்டிப்பாக அப்டேட்ஸுடன் இணைந்து நீண்டகால வானிலை கண்ணோட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகிய அனைத்தையும் அறிந்து புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.